Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு உங்களுக்கே தெரியும், மல்லி சீரியலோட ரிவ்யூ தாங்க. இப்போ கரெக்டாக என்ன போயிட்டுருக்கு அப்படின்ற பற்றி தான் பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடந்துட்டு இருக்குன்னா, நம்மளோட மல்லி சமைச்சதை சாப்பிடாம நம்ம விஜய் கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு போகிறாருங்க. ஏன் போகிறாரு, எதுக்கு போகிறாரு விஷயம் உங்களுக்கே தெரியும். ஏன்னா மல்லி சமைச்சதை சாப்பிட்றத நான் சும்மா இருப்பேன்ற காண்டில் போயிட்டுருக்காரு. இதுக்கப்புறம் நீ சமைச்சதை நான் சாப்பிடவே மாட்டேன்னு காண்டில் மல்லியை விட்டுட்டு போயிடுறாருங்க. இதுக்கப்புறம் தாங்க ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான ட்விஸ்டே இருக்குது. அந்த ட்விஸ்ட் என்னன்றதை பற்றி தான் பேச போகிறோம். சரி வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன பேச போகிறேன்றது உங்களுக்கு புரியும், எனக்கு புரியும். சரி ஓகே, இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நாங்கள் போனதுக்கப்புறம் வெண்பா கூட்டாரு நம்ம மல்லி வந்து நேராக ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு கூப்பிட்டுட்டு ஆட்டோவில் வந்துட்டு இருக்காங்க. இந்த டைமில் தான் நம்மளோட இவங்க பற்றியில் பாபு, அதுக்கப்புறம் மல்லியோட அண்ணி, இவங்க ரெண்டு பேரும் நேராக அங்கே வராங்க. வந்ததும் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்ட வராங்க. கேட்டுக்கிட்ட செக்யூரிட்டி உள்ளே விடலை. உடனே ரஞ்சிதாவை கூப்பிடுறாங்க. அவங்க இல்லாதனால ராஜலட்சுமி வராங்க. வந்த உடனே நீ யாருன்னு கேட்க, நான் மல்லியோட அண்ணா, இது அவங்க அண்ணி, நாங்கள் சீர் பண்ண வந்திருக்கோன்னு சொல்ல, நீங்கள்லாம் இங்கே வர்றதே வேறு கேவலம், எப்படி இதெல்லாம் சொல்லிட்டு வரீங்க, ஒரு பொண்ணை விட்டு சொத்துக்காக நடிக்க விட்டு அடுத்த சொத்தை ஏமாற்ற பொண்ணு படுக்க வைக்கிற நீ எல்லாம் ஒரு இவனா அவனான்னு அசிங்கமாக கேவலமாக பேசுகிறாங்க. நான் பேசுறது ஏன்டா அப்படி பேசணும், ஒருத்தர் குறு குருன்னு பார்க்குறாரு பார்த்தீங்களா. இப்படிலாம் நாட்டில் பார்க்கறதுனால தாங்க நாலு பேர் நல்லா இருக்காங்க. சரி ஓகே, நாங்கள் நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். உடனே அவங்க ரெண்டு பேரும், இந்தம்மா தப்பாலாம் பேசாதீங்கம்மா, நாங்கள் மனசாட்சியோட நேர்மையாக நீதியாக வாழ்கிறோம், அதுக்காக தான் இந்த மாதிரி வாழ்கிறோம் அப்படி இப்படின்னு நம்ம பாபு ஒரு மொக்க டைலாகை போட, இதெல்லாம் கேட்ட ரஞ்சிதா காண்டாய் ஒரே அடி தாங்க, ஒரே ஒரு தள்ளு தான். அந்த த பழத்தட்டெல்லாம் பறந்துன்னு போய் பத்து அடி தூரத்தில் விழுதுங்க. அதுக்கப்புறம் பாபு என்ன பண்ணுறது தெரியாமல் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கேவலப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு எல்லா பட்டு படப்படப்பட்டு இதுக்கு மேலே ஏண்டா அங்கே நிற்கிறோம், மானக்கெட்ட ஜென்மம் வெளியே போடான்ற அளவுக்கு அசிங்கப்படுத்தியும் நம்ம பாபு அங்கே நிற்கிறாருங்க. ஒரே ஒரு முறை மல்லியை பார்த்துட்டு போயிடும் சொல்ல, வெளியே போடானா போடா, நீனா மயிருங்க பேசுகிறேன்னு சொல்லிட்டு பாபு பிடிச்சி ஒரு தள்ளு தள்ளி கீழே போய் உள்ளே போய் அந்த இடத்துல நம்ம மல்லி வந்து பாபை பிடிச்சி காப்பாற்றி, ஏன் அண்ணனா வாடி அடிக்கிறேன்னு பால ரஞ்சிதா கழுத்தில் நாலு செவுல நாலு வச்சு, அதுக்கப்புறம் போயிட்டு ராஜேஸ்வரி கேவலமாக நாலு முழிச்சு, இங்கே இருக்க ரஞ்சிதா வந்தானே தெரியாமல் ராஜேஸ்வரி ஏன் அடி வாங்கினான்னு புரியாமல் எல்லாம் குழம்பி நிற்கிற டைமில் தாங்க நடுவில் இந்த அருள் வந்தால் எப்படி இருக்கும் சொல்லுங்கள். அவர் வந்து அருள் சார் வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. அருள் சார் யாருன்னு பார்த்தா பக்கத்து வீட்டுக்காருங்க. இங்கே என்ன சண்டை, என்னாச்சு என்னாச்சு மல்லி உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு அவர் கேட்க, இதை கேட்டு அவங்களாம் பேனு முழிக்க ஒரே காமெடி கலகலப்பாக போகுதுங்க. மல்லி மல்லியால் ராஜேஸ்வருக்கு ரஞ்சிதாவுக்கும் அருள் கிட்ட செம்ம அடிங்க. இதுக்கப்புறம் நம்ம அருள் என்ன பண்ணார்னா, பாபுயும் அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்காரு, அதுக்கப்புறம் மல்லி, இவங்க எல்லாரையும் பத்திரமா வீட்டுக்குள்ளே போங்கன்னு அனுப்பிச்சு வச்சுட்டு ரஞ்சிதா ராஜேஸ்வரி ரெண்டு பேரையும் நடு ரோட்டில் நிற்க வச்சு முட்டி போட வச்சு பலார் பலார் நாலு கொடுக்குறாரு. ஏன்னா நம்ம அருள் சார் தான் கெத்து, அருள் சார்னா மாசு, அருள் சார்னா வெயிட்டு, இப்படிலாம் சொல்லணும் எனக்கு ஆசையாக தான் இருக்குது. ஏன்டா இப்படி வளரன்னு கேட்கலாம். ஏன்னா சமைக்க சாதம் வச்சுட்டுங்க அடுப்பில் வெந்துருச்சுன்னு ஒருத்தன் கூப்பிட்டுட்டே இருக்கான். நான் சீக்கிரம் வீடியோ முடிச்சுட்டு போகணும், இதுக்கு மேலே அந்த டென்ஷனில் என்ன பேசுறதுன்னு தெரியல. ஸோ நண்பர்களே, அதனால தான் என்னோட வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.